வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடந்த ஐந்து மாதங்களில் மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது. இலங்கை மக்கள் செலுத்த தவறிய வரித்தொகை ஆயிரம் பில்லியனுக்கும் அதிகம் என அறிவிப்பு. பத்து வயது சிறுவனை சித்திரவதைக்குட்படுத்திய சிறிய தாய் கைது. வரி வசூலிக்கும் போலி அதிகாரிகள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். பாராசிட்டமால் உள்ளிட்ட நூற்று ஐம்பத்தி ஆறு வகையான மாத்திரைகளுக்கு தடை விதிப்பு. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியாகும் போது செலுத்த தவறிய மொத்த வரித்தொகை ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். அதிகமான தொகை உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்திற்கு இழக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களத்திற்கு செலுத்த தவறியுள்ள மொத்த வரியின் தொகை ஆயிரத்து அறுபத்தி ஆறு பில்லியன் ரூபாய் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்திற்கு இழக்கப்பட்ட வரித்தொகையில் பதினெட்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் நிலுவையில் உள்ள தொகை எனவும் எண்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பது மில்லியன் ரூபாய் தடுப்பு வரி எனவும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இலங்கை சுங்க திணைக்களத்திற்கு செலுத்த தவறிய வரியின் மொத்த பெறுமதி ஐம்பத்தி எட்டு தசம் ஆறு பில்லியன் ரூபாவாகும். இலங்கை கலால் திணைக்களத்திற்கு செலுத்தவுள்ள தொகை ஆறு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியாகும் போது நான்காயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது பேர் வரி செலுத்த தவறியுள்ளதாகவும் இவர்களுள் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான வரியை செலுத்த தவறியவர்கள் தொன்னூறு பேர் எனவும் தெரிவித்துள்ள பேராசிரியர் ஐநூறு முதல் ஆயிரம் மில்லியனுக்கு இடைப்பட்ட தொகை வரியை எண்பத்தி எட்டு பேர் செலுத்த தவறியுள்ளதாகவும் ஐநூறு முதல் முன்னூறு மில்லியன் வரியை செலுத்த தவறியவர்கள் நூற்று நான்கு பேர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னூறு தொடக்கம் நூறு மில்லியன் வரியை செலுத்த தவறியவர்கள் நானூற்று ஐம்பத்தி ஏழு பேரும், நூறு முதல் ஐம்பது மில்லியன் வரியை செலுத்த தவறியவர்கள் அறுநூற்று முப்பத்தி இரண்டு பேரும், ஐம்பது முதல் பத்து மில்லியன் வரியை செலுத்த தவறியவர்கள் மூவாயிரத்து நூற்று எட்டு பேரும் காணப்படுவதாகவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். அடுத்த நாடாளுமன்றத்தில் கட்சி மாறல் இடம்பெறாது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஒரு கட்சிக்கு கொள்கை இருக்க வேண்டும். எங்களை நம்பும் இளைஞர்கள் எங்களுடன் சேர வாய்ப்புள்ளது. முன்னைய அரசாங்கங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன, ஆனால் அது எதிர்காலத்திற்கு ஏற்றதல்ல. இடமாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. நீதிமன்றம் வழங்கிய முன்னுதாரணத்தின் பிரகாரம் எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஐந்து வருடங்கள் நம்பிக்கையுடன் இருக்க முடியும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலகா தோட்டத்தில் வசிக்கும் பத்து வயது சிறுவன் ஒருவன் தனது சிறிய தாயாரினால் கடந்த சில தினங்களாக கொடூரமாக சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சிறுவன் அடிக்கப்பட்டு கடிக்கப்பட்டு பல வகையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுவன் தொடர்பில் அவர் கல்வி கற்கும் பாடசாலை சமூகம் லிந்துலை போலீஸ் இணையதளத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. சித்திரவதைக்குள்ளான சிறுவன் லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் சம்பவத்துடன் தொடர்புடைய சிறிய தாயார் போலீசாரினால் வரவழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். விசாரணைகளைத் தொடர்ந்து அப்பெண் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட சிறுவனின் சிறிய தாயார் ஒரு குழந்தையின் தாய் மாத்திரமல்லாது தற்போது கர்ப்பிணி தாயாரும் கூட என தெரிவித்துள்ள போலீசார், கொடூர சித்திரவதைக்குள்ளான சிறுவனின் தாய் கொழும்பில் பணியாற்றி வருவதுடன் சிறுவனின் சிறிய தாயாரிடம் பாதுகாப்பிற்காக சிறுவனை அவர் விட்டுச் சென்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக பன்னிரண்டு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலைதீவு உள்ளிட்ட நாடுகளுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவர்கள் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் அவதானித்து அறிக்கையொன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களின் மாத வருமானம் வெளியாகியுள்ளது. அதிக மாத வருமானம் பெறும் வேட்பாளராக திலித் ஜயவீரவும் குறைந்த மாத வருமானம் கொண்ட வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழல் மற்றும் சொத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவலுக்கு அமைய இவ்விடயங்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாவது அதிகூடிய மாதாந்த வருமானம் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்சவிற்கு வழங்கப்படுவதாகவும் அவரது மாத வருமானம் பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது சொத்துக்கள் மற்றும் கடன்களை சமர்ப்பிக்க வேண்டிய முதல் சந்தர்ப்பம் இதுவென்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளும் குழு ஒன்று நாட்டின் பல பகுதிகளில் வரி வசூலித்து வருகின்றமை தொடர்பில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வெண்ணம்புவ மற்றும் மினுவாங்கொடை ஆகிய பகுதிகளில் இந்த முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் வரி செலுத்துவோர் இவ்வாறான மோசடியாளர்கள் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யுமாறும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அம்பாறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இங்கினியாகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவாலகிந்த பிரதேசத்தில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதிக்கு மாரடைப்பு ஏற்பட்டமையினால் பேருந்து வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தின் பின்னர் பயணிகள் உடனடியாக சாரதியை இங்கினியாகல வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் சாரதி ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு ஏழு மணியளவில் அம்பாறை டிப்போவில் இருந்து கொழும்பு நோக்கி பேருந்து புறப்பட்டுள்ளது. எனினும் சாரதிக்கு ஏற்பட்ட சில சுகவீனம் காரணமாக இங்கினியாகல பல்கலைக்கழகத்திற்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு அந்த இடத்தில் உள்ள தனியார் சிகிச்சை நிலையத்திற்கு சென்று சிகிச்சை பெற்று கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளார். சுகவீனம் அதிகம் இருப்பதனால் இப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம் என வைத்தியர் அறிவுறுத்திய போதிலும் வேறு சாரதி இல்லை என கூறி பேருந்தை குறித்த சாரதி கொழும்பு நோக்கி செலுத்தியுள்ளார். இருப்பினும் மருத்துவரை சந்தித்து பத்து மைல் செல்வதற்கு முன்னரே சாரதி மீண்டும் நோய்வாய்ப்பட்டமையினால் பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது பேருந்தில் சுமார் நாற்பது பயணிகள் இருந்த போதிலும் ஒரு பயணிக்கு மாத்திரமே சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்த சாரதி பரகல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தை என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் கடந்த ஐந்து மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபது விசேட போலீஸ் குழுக்கள் நாடு முழுவதையும் உள்ளடக்கிய வகையில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இதற்கமைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நேரடியாக ஆதரவு, திட்டமிடல் மற்றும் மறைமுக உதவி செய்தமை தொடர்பில் மூவாயிரத்து நானூற்று பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முப்பத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கடவுச்சீட்டை ரத்து செய்வதாக பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் மாணவர்கள் இட ஒதுக்கீடு உத்தரவை எதிர்த்து செய்த போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் விரைவில் இங்கிலாந்திற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவின் அனைத்து நாடுகளின் கடவுச்சீட்டுகளையும் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. அது மாத்திரமல்லாது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரது கடவுச்சீட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இவ்விடயத்தினால் இந்தியாவில் இருக்கும் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வேறு நாட்டிற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காய்ச்சல், உடல்வலி, சளி, ஒவ்வாமை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு பயன்படுத்தி வரும் நூற்று ஐம்பத்தி ஆறு வகையான மாத்திரைகளுக்கு இந்திய மத்திய அரசு தடை விதித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவற்றுள் பாராசிட்டமால் மாத்திரையும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பயன்படுத்தப்படும் மாத்திரை மருந்துகள் அனைத்தும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுடனேயே விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் ஏதேனும் மாத்திரை மருந்துகளில் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டால் அதனை தடை செய்ய மத்திய சுகாதாரத்துறைக்கு முழு உரிமம் உள்ளது. இந்நிலையில் எஃப் டி சி பிரிவைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி ஆறு வகையான மாத்திரைகளுக்கு இந்திய சுகாதாரத்துறை தடை விதித்துள்ளது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.